செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் ஒரு முக்கியமான முன்னோட்டம் ஒன்றை வெளியிட்டிருந்தோம். இன்றைய நாள் இடம்பெறப் போகின்ற செய்திகள் தொடர்பிலும் செய்திகளுடைய தன்மை தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பரவலாக பேசப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலும் ஒரு முன்னோட்டம் ஒன்றை விட்டிருந்தோம். அதில் பலரும் பல எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்றீர்கள். பலர் உங்களுடைய குரல் பதிவுகளையும் பல குறுஞ்செய்திகளையும் நமக்கு அனுப்பியிருந்தீர்கள். என்ன விடயம் அதில் இருக்கின்றது, எவ்வாறான விடயத்தை அந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சி தாங்கி வரப்போகிறது என்று நீங்கள் அனைவரும் எதிர்பார்ப்பது போன்று பிள்ளையானின் முன்னாள் ஊடக பேச்சாளரும் பிள்ளையானுடைய ஒரு முக்கிய செயலாளராகவும் இருந்த அசாத் மௌலானா அவர்கள் எமது ஊடகவியலாளர் ஒருவரிடம் பிரத்யேகமாக பகிர்ந்து கொண்ட ஒரு சில முக்கியமான விடயங்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அவர் பகிர்ந்து கொள்ளுகின்ற போது மிக மிக முக்கியமான விடயம், இன்று இருக்கின்ற விசாரணை அல்லது இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அதில் குறிப்பாக பார்க்க போனால் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலையில் பிள்ளையான் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த படுகொலைக்கு காரணமானவர் இருந்தவர் என்று கூறப்படுகின்றவர் அசாத் மௌலானாவால் கூறப்படுகின்றார். புலனாய்வு பிரிவினுடைய ஒரு முக்கிய அதிகாரியாக இருந்த எம்.ஐ. கலீல் அவர்கள். இந்த கலீலினுடைய கைது எப்படி இடம்பெற்றது? இந்த கலீல் கைதானவுடன் பிள்ளையான் ஒரு விதத்திலே தன்னை சுதாகரித்துக் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் மிக தீவிரமாக இருந்ததாக கூறுகின்றவர். நீங்கள் எதிர்பார்ப்பது புரிகின்றது, எப்படி நீங்கள் கூறுகின்றீர்கள், அப்படியானால் இந்த ஒலி வடிவம் அல்லது நீங்கள் அவரோடு உரையாடியது எப்போது வரும் என்று. இப்போது ஒரு சில விடயங்களை கூறிவிட்டு அசாத் மௌலானா அவர்கள் எமது செய்தியாளருடன் பிரத்யேகமாக வழங்கிய சில விடயங்கள் எப்போது வரும் என்று உங்களுடைய எதிர்பார்ப்பு எமக்கு புரிகிறது. ஆனால் அவை மிக விரைவில் இன்றைய நாளிலே இப்போதே உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனாலும் அவர் கூறிய ஒரு சில விடயங்களில் இருக்கக்கூடிய தொடர்புகளையும் அதனோடு தொடர்புபட்ட விவகாரங்களையுமே இப்போது கூறலாம் என்று நினைக்கின்றோம். பிள்ளையான் கைது செய்யப்படுகிறார், அவரோடு சகாக்கள் கைது செய்யப்படுகிறார்கள், சிஐடி அதிகாரிகள் கைது செய்யப்படுகிறார், எம்.ஐ. கலீல் கைது செய்யப்படுகிறார். ஆனால் அசாத் மௌலானா மட்டும் கைது செய்யப்படவில்லை என்றவுடன் ஒரு வகையிலே பிள்ளையான் தன்னை சுதாகரித்துக் கொண்டு அசாத் மௌலானா எப்படி தப்புகிறார் அல்லது அசாத் மௌலானா இந்த கைதுகளிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்கிறார் என்ற ஒரு தேடலை பிள்ளையான் அவர்கள் ஆரம்பிப்பதாகவும் அசாத் மௌலானா அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாது சுரேஷ் சாலே, புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரி சுரேஷ் சாலேவினுடைய தொடர்புகள், அவருடைய பல விவகாரங்கள் கடந்த காலங்களில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் இப்போது கேட்கின்ற விடயம் அதை விட மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. இந்த வாரம் இறுதியில் அல்லது வருகின்ற வார தொடக்கத்தில் இலங்கையில் ஒரு முக்கிய புள்ளி ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற உயர் சபை கூட்டம் ஒன்றிலே அமைச்சின் செயலாளராக இருக்கக்கூடிய ரவி செனவிரட்ன அவர்கள் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த கைதுக்குரிய நபரை நெருங்கி இருக்கிறோம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மிக சூத்திரதாரி என்று அவர் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். அவற்றையெல்லாம் தேடி பார்க்கின்ற போது இப்போது அசாத் மௌலானா இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றார். அவர் கூறுகிற விடயத்திலே இலங்கைக்கு தான் வருவதற்கு தயார், ஆனால் வருவதானால் எனக்கான பாதுகாப்பு உத்தரவாதம் எப்போது வழங்கப்படும் என்று அவர் இவற்றையெல்லாம் பகிர்ந்து கொண்ட காலப்பகுதி என்பது மிக மிக முக்கியமான காலப்பகுதியாக இருக்கின்றது. பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு முதல் இடம்பெற்ற சில சம்பவங்களையும் அவர் இங்கு கூற தவறவில்லை. அது மட்டுமல்லாது துபாயிலே பிள்ளையானும் தானும் சென்று ரோவினுடைய முக்கிய அதிகாரிகளை சந்தித்ததாகவும், பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு முதல் அசாத் மௌலானா அவர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறுவதற்கு முதல் இந்த சந்திப்பு துபாயிலே இடம்பெற்றிருக்கின்றது. ரோவினுடைய முக்கிய அதிகாரிகள் அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டதாகவும் அதில் சில உத்தரவாதங்கள் வழங்கப்பட்டதாகவும் இணைந்து வேலை செய்வது தொடர்பில் முடிவெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி ஒன்றுக்கு ரோவினுடைய அதிகாரிகளோடு இணைந்து வேலை செய்ய வேண்டிய தேவை என்ன என்கின்ற சந்தேகம் இங்கு வலுக்கின்றது. அந்த சந்தேகம்தான் இங்கு மிக மிக பிரதானமான ஒரு சந்தேகமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய மிக நெருக்கத்துக்குரிய மிக முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய அருட்தந்தை காமினி அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் சுரேஷ் ஆலவுக்கும் தொடர்பு என்று கூறியவுடன் உடனடியாகவே பிள்ளையான் உசாரடைந்ததாக அசாத் மௌலானா கூறுகிறார். உசாரடைந்தது மட்டுமல்லாது அதன் பின்னர் தான் அதிக அளவில் தன் மீது சந்தேகம் எழுந்ததாகவும் அசாத் மௌலானா கூறுகிறார். அது மட்டுமல்லாது கலீலின் கைதென்பது பிள்ளையானுக்கு ஆபத்தாக மாறிவிட்டிருக்கின்றது. ஒரு கட்டத்திலே இதனை சுதாகரித்துக் கொண்ட பிள்ளையான் கலீலை மிக விரைவாக இலங்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும், வெளியேற்றினால் இந்த விவகாரத்திலிருந்து ஓரளவு தான் தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற அளவுக்கு கூட யோசித்திருப்பதாக அசாத் மௌலானா அவர்கள் கூறுகின்றார். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு மிக பிரதானமான விடயம் கூறப்படுகிறது. அந்த விடயம் வேறு ஒன்றுமல்ல, சுரேஷ் ஆலவுக்கு தொடர்பான, சுரேஷ் ஆலவுக்கு நெருக்கமான பல முக்கியஸ்தர்கள் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி நாடுகளில் இருக்கின்றார்கள். அதே போன்று அரபு நாடுகளிலும் அவர்கள் இருப்பதாக அசாத் மௌலானா கூறுகிறார். அப்படி பார்க்கின்ற போது இப்போது அசாத் மௌலானா இலங்கைக்கு வருவாரா இல்லையா என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கின்றது. அசாத் மௌலானா அரசிடம் இப்போது வரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தன்னுடைய குடும்பத்தை எடுத்து தர வேண்டும் என்கின்ற அல்லது அழைத்து தர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அசாத் மௌலானாவுடன் குடும்பம் இணைந்து விட்டது. அசாத் மௌலானா இலங்கை சென்று செல்வதற்கான உத்தரவாதத்தை அரசு தரப்பு கூற வேண்டும். அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, அமைச்சர் ஆனந்த விஜயபால போன்றவர்கள் எல்லாம் இலங்கைக்கு அசாத் மௌலானா அழைத்து வரப்படுவார் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்படுவது என்பது அசாத்தியமான ஒரு விடயமாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவருக்கு இன்னும் அவர் ஒரு வகையில் அவர் இப்போது ஐரோப்பிய நாடொன்றில் அரசியல் தஞ்சம் கோரியிருக்கின்றார். பலர் கூறுகிறார்கள் சுவிட்சர்லாந்தில் என்று, பலர் கூறுகிறார்கள் பிரான்சில் என்று, இன்னும் பலர் கூறுகிறார்கள் சுவிட்சர்லாந்து பிரான்சில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியிலே அவர் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் எங்கு இருக்கிறார் என்பதை கூட இன்னும் பலரால் முழுமையாக ஊகித்துக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அரசியல் கைதியாக சுவிட்சர்லாந்தில் தஞ்சமடைந்தவர் அல்லது ஐரோப்பிய நாடொன்றில் தஞ்சமடைந்தவர் ஒருபோதும் இலங்கைக்கு திரும்பி செல்லக்கூடிய சாத்தியம் இல்லை, அவர் செல்ல மாட்டார் என்பதுதான் கூறப்படுகிறது. பிள்ளையானின் உதவியாளராக இருக்கக்கூடிய ஞானம் தொடர்பிலும் அவர் குறிப்பிட்ட பல விடயங்களை பகிர்ந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாது பிள்ளையானின் தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பில் நாங்கள் இந்த இடத்தில் உரையாட முடியாது. ஆனால் அது தொடர்பிலும் அசாத் மௌலானா கூறுகிறார். கிட்டத்தட்ட பிள்ளையானினுடைய பல சொத்துக்கள் அசாத் மௌலானாவின் பேரிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை தொடர்பில் அவர் எதனையும் கூறவில்லை. அசாத் மௌலானா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எவற்றை கூறினார், எதனை கூறினார் என்பதை நீங்கள் கேட்கலாம். அதனை இப்போது நீங்கள் பாருங்கள்.
ஆனா எனக்கு இந்த ஃபேமிலியை பாதுகாப்படுத்தணும். அவங்க முதலாவது ஆப்ஷன் எனக்கு இந்த ஃபேமிலியை நான் நிக்கிற சுவிசி கொண்டா தருவாங்கன்னா பெஸ்டா இருக்கும். இந்த பெஸ்ட் இந்த முதலாவது பியூரிட்டி ஃபேமிலி சுவிசுக்கு எடுத்துடணும். எடுத்தாங்கடா நான் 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 என்ன நான் யூனிடைம் சொன்னேன். நான் எப்படி சொன்னேன்டா, என் ஃபேமிலி வந்தா நான் ஸ்ரீலங்காவுக்கு என்னை பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும்னு சொன்ன அன்னைக்கு நான் ஸ்ரீலங்காவுக்கு வந்து உடனே சாட்சி சொல்லுவேன். எங்க மீட் பண்ண இடத்தை காட்டுவேன். நான் எங்க மீட் பண்ண சுரேஷால எப்ப எத்தனை நானான ஸ்டேட்மெண்ட்ஸ் மாறதுக்கு ரெடி. நான் குடும்பத்தை தயவு செய்து சுவிசுக்கு எடுத்தாங்க. நான் எல்லாத்துக்கும் ரெடி. நான் ப்ரூஃபோட வந்து நான் சொல்லத்தான். இப்ப பிள்ளையான் வந்துகிட்டு இப்ப நிக்கார் வந்துகிட்டு பிள்ளையான் வந்துகிட்டு ஞானத்தூடாக நிறைய மெசேஜ் அனுப்பி கொண்டு என்ன, ஒன்றும் கதைக்க தேவையில்லை, நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுல வந்துட்டு ஒரு இஷ்யூ நடக்கல. என்ன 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 நடந்ததுன்னு சொன்னா, எப்படி பிள்ளையான் இப்ப பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னா, இந்த ஜோசப் பரராசியா கொலை வழக்குல வந்துகிட்டு ஆமி சம்பந்தப்பட்டதுக்கான ப்ரூஃப் வந்துகிட்டு ஒரு ஆமிக்காரால் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அவர் பேர் வந்துட்டு கலீல் சொல்லி, எம்ஐ கலீல், அவர் எம்ஐ மிலிட்டரி ஏஜென்ட். அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டா பிள்ளையான் அரெஸ்ட் பண்ணப்பட்டு 6 மாதத்துக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணவரே அரெஸ்ட் பண்ணது போறதா இந்த ஜோசப் பரராசா கொலையில ஆமிக்கு தொடர்புன்னு சொல்லி கேஸ் மாறிச்சு. லாஸ்ட் மினிட்ல கடைசா தான் பிள்ளையானுக்கு ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னா சிஐடிக்கு அவரை பத்தி தகவல் கொடுத்தா ரெண்டது தகவல் தெரிஞ்ச ஒரு ஆள் நான் மட்டும்தான். நம்பர் 2 என்னன்னு சொன்னால் அந்த டைம்ல சிஐடி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணினார். பிள்ளையான் பிரசாந்தன் என்ன ஏன் என்னைட்ட ஒரு என்கொயரி கூட பண்ணலன்னு டவுட் வந்துச்சு அவங்களுக்கு. ஓ என்னடா சிஐடி கொஞ்சம் பேர் லிங்க்ல இருந்து வந்துட்டேன். நான் சொல்லல இந்த தகவல் உண்மை நான் சொல்லல. நான் உங்களுக்கு லிங்க்ல இருந்தேன், சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணேன். அவங்களுக்கு அப்புறம் பிள்ளையானுக்கு டவுட் வந்து சொன்னால் எல்லாத்தையும் விட அப்ப இது அப்ப அவர் நான் என்ன காப்பாத்துருக்கேன் சிஐடி நான் தான் ஆமி சம்பந்தப்பட்ட தகவலை கொடுத்தா அது கூட அந்த கேஸ் இஷ்டமானு சொல்லி. நம்பர் 1. நம்பர் 2 என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் இந்த இவங்க ஹரின் பெர்னாண்டோவும் எம்பி ஹரின் பெர்னாண்டோவும் அடுத்து வந்துட்டு நளின் பண்டாரன் அடுத்து வந்துட்டு இந்த இவர் காமினி ஸ்ரீ காமினி ஒரு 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 ஃபாதர் வந்துகிட்டு இந்த மாதிரி சுரேஷ் சாயை சம்பந்தப்பட்டு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. இந்த ஈஸ்டர் குண்டு அவர் வந்துகிட்டு அது எப்ப செஞ்சாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் 2000 போன மாசம் 7ஆம் மாசம் 8ஆம் மாசம் தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன சுரேஷ் விட்டு கேட்டார், இது எப்படி அவங்களுக்கு தெரிய வந்தேன்னு சொல்லி. இவங்க என்னது அப்ப இவங்க டவுட் பண்ணாங்க அப்படின்னா, அந்த தகவலை நான் தான் அவங்களுக்கு கொடுத்திப்பேன்னு சொல்லி, யாருக்கு சிறில் காமினிக்கும் பெர்னாண்டோவுக்கும் நான் தான் கொடுத்திருக்கேன் சொல்லி அவங்க டவுட் பண்ணாங்க. அதால அவங்க என்ன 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 சந்தேகப்பட்டு என்ன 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 அப்ப எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா அவங்க என்ன மட்டக்களப்பு கிடைச்சு கொல்ல போறாங்கன்னு சொல்லி, இல்ல ஆக்சிடென்ட் பட்டு இல்லாட்டி அது அப்புறம் நான் நாட்டை விட்டு வெளியேற முடிவு எடுக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு இன்சிடென்ட் தான் எனக்கு.
இப்ப நீங்க பிள்ளையாரோட துபாய்க்கு வந்தீங்களா அல்லது மலேசியாவுக்கு வந்தீங்களா?
துபாய்க்கு வந்தேன், கடைசி துபாய்க்கு வந்தேன். இல்ல நாங்க ஒரு 6ஆம் மாசம் போன வருஷம் 6ஆம் மாசம் நாங்க துபாய்க்கு வந்தாங்க. அது வந்து இவங்க RAW meet பண்ண வந்தாங்க. RAW meet பண்ண வந்தாங்க. RAW meet பண்ண வந்தாங்க. RAW அங்க மீட் பண்ணி அங்க ஒரு முக்கியமான மீட் பண்ணி அவங்களோட அவங்கள எப்படி ஒர்க் பண்ற என்ன செய்யற எப்படி பார்த்து கைக்கிறதுக்காக வேண்டி அங்க மீட்டிங் ஹவுஸ் பண்ணி நான் பிள்ளை துபாய் வந்தாங்க. இதெல்லாம் செஞ்சது பிறகு தான் அதுக்கு நாங்க அந்த வந்து கொஞ்ச நாளே பிறகுதான் இவங்க முதலாவது பிரச்சனை ஸ்டார்ட் ஆன இவங்க இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பில அந்த ஃபாதர் வந்துகிட்டு ஒரு திடீர்னு மாதிரி ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் விட்டாரு பிரஸ் வச்சு சுரேஷ் சாலை சம்பந்தம் இருக்கு சஹரானை மீட் பண்ணாருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஹரின் பெர்னாண்டோவும் நளின் பண்டாரும் பார்லிமெண்ட் வச்சுனாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க டவுட் வந்துச்சு, சுரேஷ் டவுட் வந்து இது தெரிஞ்ச ஒரு ஆள் நான் மட்டும்தான் இப்படி இந்த தகவல் வெளியாகுதுன்னு அவர்கிட்ட கூப்பிட்டு விசாரிச்சாரு. விசாரிச்சு போனை நம்ம செக் பண்ணி போட்டு அவங்க அவர் அதுக்கு பிறகுதான் பிள்ளையான் திடீர்னு கேட்டார், இப்படி இந்த ஜோசப் பராசிய கொலை வழக்குல கலியில காட்டி கொடுத்தாருன்னு சொல்லி ஆமிக்காரன். அப்ப அது தெரிஞ்ச ஒரு ஆள் நான் மட்டும் அந்த பிள்ளையான அரெஸ்ட் பண்றதுக்கு முதல்ல என்ன பிள்ளையான் சொல்லிட்டு போன அப்படின்னா உடனடியா சுரேஷ் சொல்லி கலியில நாட்டுக்கு அனுப்ப சொல்லி வெளிநாட்டுக்கு உடனடியா மாட்டுப்பட்டா இல்ல. ஆனா அவங்க அவனை அனுப்ப ரெடி பண்ணது கிடையாது. சிஆர் பிடிச்சிரு அவங்கள பிரச்சனை கலீல் சம்பந்தப்பட்டது பிள்ளையானுக்கு மட்டும்தான். பிள்ளையான் கடைசியில சொல்லல சிஆர் இல்ல சுரேஷ் கனடால யூரோப்ல ஸ்ட்ராங், கனடா சுரேஷ் ஸ்ட்ராங் வந்துட்டு மலேசியாவிலே, துபாயிலே, தாய்லாந்திலே, இந்தியாவிலே, பிரான்ஸ்ல, ஜெர்மனிலே ஸ்ட்ராங்கான நெட்வொர்க் சுரேஷ் சாலை. பிரான்ஸுக்காரர் ஏன் பரப்புறாருன்னா பிரான்ஸ் தான் ஞானம் இருக்கார் சின்ன. அப்ப ஞானத்துக்கூட வந்து அவர் வார என்ன மீட் பண்ண மாறார், வேற நோக்கம் இல்லை. அவர் என்ன ரெண்டு மூணு பிரச்சனை சொன்னால் அவர் சில பர்சனல் விஷயங்களே இருக்கு. அவரை வைஃப், அவரை பிள்ளை, இது வரைக்கும் பிள்ளையானுக்கு எல்லாம் தெரியுமா, அவர் அன்மேரிட், நான் மேரி பண்ணி பிள்ளை மீக்கி அந்த விஷயம் எனக்கு தான் தெரியும். ப்ராப்பர்ட்டி பத்திய கொஞ்சம் விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் பிரச்சனை சொன்னால் நான் இப்ப வெளியே வந்து கதைச்சேன்னா பிள்ளையான் அந்த சுரேஷ் அலை கடுமையான பிரச்சனை வரும். அது போட்டாக்கு பாதிப்பு ஏற்படுது. அவங்க என்ன ஆஃபர் பண்ண பாக்காங்க, அதாவது எனக்கு ஆஃபர் பண்ணி உண்டு நாட்டுக்கு எடுக்க இல்லாட்டி எனக்கு ஏதாவது செய்யறேன். அவங்க அதுக்கு இப்ப என்ன ட்ரை பண்ணப்ப அவங்க.
அடுத்ததாக பார்க்க போனால் அவர் கூறிய நீங்கள் கேட்ட அந்த ஒலி வடிவத்திலே அசாத் மௌலானா கூறுகின்ற உயர் UN அதிகாரிகளுக்கு கூறிய மிக சாட்சியங்கள் எல்லாம் மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை விவகாரத்திலே தொடர்பான பல விடயங்கள் இங்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது.
அசாத் மௌலானா கூறுகின்ற பல விடயங்கள் ஜோசப் பரராஜசிங்கம் விவகாரத்திலே ஒத்துச் செல்லுகிறது. அது மட்டுமல்லாது ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரைத்த விடயங்கள் இன்று வரைக்கும் திறந்து கூட பார்க்கப்படாத கோப்புக்கள் பலது இருக்கின்றன. இப்போது இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. சந்தேகத்தின் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், பின்னர் பிணையில் வந்தால் அது ஒரு புறம் இருக்கட்டும். ஜோசப் பரராஜசிங்கம் விவகாரம் என்பது சட்டமாதிபர் திணைக்களத்தோடு தொடர்பட்ட விவகாரம். ஏன் அந்த வழக்கு விடயத்தை அரசு எடுத்து செல்லவில்லை அல்லது மறைமுகமாக அதற்கான வேலை திட்டங்கள் நடக்கிறதா தெரியாது. ஆனால் கடந்த வழக்கிலே ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரைத்த விடயங்களை அரச தரப்பு, அந்த அரச தரப்பில் இருந்தவர்கள் ஒரு விடயமாக புலனாய்வுத்துறையினர் எடுத்துக்கொள்ளவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்கின்றது. அதுவும் இங்கு மிக அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதனோடு உதய கம்பன்பிலவை மறந்திருக்க மாட்டீர்கள். பிள்ளையான் அவர்கள் சிறைச்சாலையில இருக்கின்ற போது அவரை பார்ப்பதற்கு செல்லக்கூடிய சட்டத்தரணி ஆக குறைந்தது குற்றவியல் வழக்கில் திறமை பெற்றவராக இருக்க வேண்டும், அல்லது அனுபவம் அல்லது அணுகுமுறையில் சட்டத்துறையில் நியமிக்கப்படுபவர் பிள்ளையானை சந்திக்கலாம். அவரிடம் ஒரு அனுபவம் இருக்கும், அல்லது அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் இவர் சென்று சந்திக்கலாம். சிறையில் இருந்த பிள்ளையானை சந்திப்பதற்காக உதய கம்பன்பில சென்றது என்பது கூட இங்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த சந்தேகம் என்பது ஒரு குற்றவியல் வழக்கோடு தொடர்புபடாதவர், பல வழக்குகளை வாதாடாதவர், அப்படியான ஒருவர் எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் அவரை சந்தித்திருக்க கூடும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ஊடக செவ்வியொன்றிலே வினா எழுப்பியிருக்கின்றார். இப்படி பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக, அதாவது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய கைது நடவடிக்கையின் பின்னர் கூட பிள்ளையானிடம் உதய கம்பன்பில செல்கிறார் என்றால் அதில் கூட சந்தேகம் இருப்பதாக சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தத்திலே பிள்ளையான் கைதும் கைதுக்கு பின்னர் இடம்பெறுகிற விடயமும் பலத்த சவால்களையும் சந்தேகங்களையும் பொதுமக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைய காணொலியில் பல விடயங்களை அசாத் மௌலானா வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது கூட இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லலாம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் பிள்ளையானோடு இப்போது இருக்கக்கூடிய பலர் விசாரணைகளுக்கு கூட உட்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பல விடயங்கள் தொடர்பில் பலர் அழைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஆதாரம் இல்லை என்று கூறப்படுகிறது. ஆதாரம் என்று கூறப்போனால் அந்த ஆதாரம் இப்போது அசாத் மௌலானா. அசாத் மௌலானா இல்லாத இடத்தில் இந்த ஆதாரங்களை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது என்பது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. ஆனால் அந்த சவாலையும் கூட அவர்கள் சமாளித்து விட்டதாக உத்தியோக பற்றற்ற கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் தரப்பில் உறுதிப்படுத்தவில்லை. அந்த ஆதாரங்கள் கிடைத்த பின்னர் தான் நாடாளுமன்ற உயர் சபையிலே அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன அவர்கள் சில உத்தரவாதங்களை அங்கிருந்த அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது இவ்வாறு இருக்கின்ற போது அடுத்தடுத்து என்ன இடம்பெறப் போகிறது? இந்த வாரம் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா செய்தித்தாள்கள் அல்லது கொழும்பில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான ஊடகங்களில் எல்லாம் இந்த வாரம் ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆட்சியிலிருந்து ஓடிய ஒருவர் கூட கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பெரும்பாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான மிக பிரதானமான சூத்திரதாரி என்று கூறப்பட்டது. இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தேர்தல் மேடைகளிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றுக்காகவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தினார்கள் என்று நேரடியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. பெரும்பாலும் இந்த வருகின்ற வெள்ளிக்கிழமை அந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் மிக முக்கியமான ஒருவராக பார்க்கப்படுகிறார். பார்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது அரசியல் ரீதியாக என்பதை கடந்து 2009ஆம் ஆண்டு தமிழின அழிப்பிலே மிக பிரதான பங்கினை வகித்த ஒருவர் என்றும் பலரும் கூறிக்கொள்கிறார்கள். அவை தொடர்பிலும் தென்னிலங்கையிலே பல கருத்துக்கள் கூறப்படுகின்றன. அவர்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடும் தொடர்பானவர். அவரை பொறுத்தவரையில் அவருக்கு எல்லா விடயங்களும் இலேசாக தெரிந்துவிடும். குறிப்பாக மக்களுக்கு இடம்பெறுகிற அனர்த்தமாக இருக்கலாம் அல்லது மக்கள் மீது இடம்பெறுகிற வன்முறைகளை எல்லாம் அவர் பார்த்து ரசிக்கக்கூடியவர் என்றும் கூறப்படுகிறது. பெரும்பாலும் இந்த வாரம் ஒரு கைது நடவடிக்கைக்கு அதிகளவு சந்தர்ப்பம் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அந்த கைது நடவடிக்கைகளை தடுக்கின்ற வகையில் தான் எதிர்கட்சியினர்களை பலர் ஒன்று சேர்ப்பதில் தீவிரம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் பொறுப்பான செயற்பாடுகளை செய்யும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு முறையான பதிலை வழங்குமா இந்த அரசாங்கம் என்கின்ற கேள்வி இன்று வரையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. செயற்பாடுகள் வழங்கி கொண்டிருப்பதாக பலர் கூறுகிறார்கள். ஆனால் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வேகமாக எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அமைச்சர்கள் கூறியது போன்று அசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்படுவாரா அல்லது அவர் அழைத்து வரப்படுவது அசாத்தியமானது ஒன்றாக இருக்க போகிறதா என்கின்ற கேள்வியும் எல்லோரிடமும் இருக்கின்றது. எனவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது எல்லோரிடமும் பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு பலமான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறதாக கூறப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தை அரசு பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லுமா, அடுத்த கட்டத்தை நோக்கி சில விடயங்கள் பேசப்படுமா என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அசாத் மௌலானா எமது ஊடகவியலாளரிடம் பிரத்யேகமாக வழங்கிய செவ்வியை கூட புலனாய்வு அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தலாம். இதில் கூட பலரை விசாரணைகளுக்கு அழைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் கூட இந்த காணொலி இருக்கின்றது. எனவே இது பல வகையிலும் இலங்கை ஒரு சுபீட்சமான நாடாக வேண்டும். இலங்கையில் லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு சுபீட்சமான நாடாக இருக்க வேண்டும். ஆனால் அதே வேளையில் அங்கிருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். கடந்த ஆட்சி காலங்களிலும் கைது செய்யப்பட்டார்கள், அனைவரும் பிணையில் வந்தார்கள். இப்போதும் லஞ்ச ஊழலில் கைது செய்யப்படுகிறார்கள், பிணையில் வருகிறார்கள். எனவே அரசியல்வாதிகள் இப்போது ஒன்று சேர்கிறார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் திருடர்களை காப்பாற்றுவதற்காகவா ஒன்று சேர்கிறார்கள் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு இல்லாமல் சட்டங்கள் சரியான வகையில் இறுக்கப்பட்டு அந்த சட்டத்தின் பிடியில் அல்லது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளாத வகையில் கைது நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும் என்றும் சாமானிய மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அடுத்தடுத்து இடம்பெறப் போகின்ற கைதுகள் என்ன? இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்களா?
சுரேஷ் சாலே கைது செய்யப்படுவார்களா? ஐரோப்பிய நாடிலும் கூட சுரேஷ் சாலையின் பலமான கட்டமைப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். புலம்பெயர் தமிழர்கள் இந்த விடயத்தில் எவ்வாறு தங்களை தாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பலத்த எதிர்பார்ப்புகளும் பலரிடம் இருக்கின்றது. இவ்வாறான தகவல்களோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அசாத் மௌலானாவின் பிரத்யேக காணொலியை உங்களுக்கு வழங்கி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து நன்றி, வணக்கம்.